இல்லையோ, வண்டி கொட்ட செம்பட்ட வாங்கிக்கடா எங்கிட்ட, அட சோறா நடந்து வரும். என்ன யாருமே காணோம்? எல்லாம் என்ன மௌனம் விரதமா? சிசிடிவி இருக்கிறது 4 பேர். என்ன ஈஸ்வர காணோம்? யார் அக்கா ஸ்கூலு காணுமா? ஸ்கூல் சிஸ்டரா? வா மோகன் தம்பி வாங்க. என்னாச்சு, நம்பர்ஷிப்லேருந்து வெளியே போயிட்டீங்களா? பச்சை கலர் வராமல் வேறு கலராக வரீங்க. ஓ பாட்டி நல்ல பாட்டி தான், ஓ பியூட்டி நல்ல பியூட்டி தான். உள்ளேன் ஐயா. என்ன மோகன்ராஜ் மெம்பர்ஷிப்பை காணும்? அதெல்லாம் இஷ்டம், அவங்கவுங்க இஷ்டம் அதெல்லாம். எனக்கு அப்புறம் எஸ்எம்எஸ் போடு முயல். எனக்கு அப்புறமா எஸ்எம்எஸ் போடு முயல். ஆ போடுறேன் போடுறேன் போடுறேன். மாசத்துல 3 நாள் வந்தவரோ 7 பேர் எக்கு தப்பா இப்போ. ஏன்னா இது போடுறாங்க கார் காட்டுறதுக்கா? கார் காட்டவா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். பாப்பா எத்தனாவது படிக்கிறாங்க அக்கா? ஊருக்கு போனதுலேருந்து எனக்கு ஒரு ஃபோன் இல்லை, ஒன்றும் இல்லை ஈஸ்வர். அப்படியா? அதை கேட்குது பாரு மகேசனை சாப்பிட்டீங்களான்னு. என்ன நாங்கள் கேட்குற கேள்விக்கு நீங்கள் எதுவும் பதில் சொல்ல மாட்டீங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். நீங்கள் மட்டும்தான் கேள்வி கேட்குறீங்க. நாங்கள் வந்து திருப்பி வந்து ஒன்று கேட்டால் அதுக்கு ஆன்சர் கிடையாது. என்ன போங்க. ஈஸ்வர் சாப்பிட்டேன் நீங்கள் அப்படிங்கிறாங்க. அண்ணன் பிஸி. உனக்கு தீபாவளி ஸ்பெஷல் உண்டு, ஆனால் சஸ்பென்ஸ். ஓகே. ஐயோ அப்பா, சஸ்பென்ஸ் வைக்காதீங்க. எனக்கு மெம்பர்ஷிப்பு வேலிட்டி முடிஞ்சிருக்கும் அக்கா. அப்படிலாம் கிடையாதே. அந்த பக்கி லூஸு எனக்கே ஃபோனுக்கு போடாது, நீங்கள் வேறு அப்படிங்குது. நானா? நான் அதுதான், அது தெரிஞ்ச விஷயம் தானே ஊர் உலகத்துக்கு.
தெரிஞ்ச விஷயம் தானே. தெரிஞ்ச விஷயத்த வந்து பெருசா என்னத்த. ஈஸ்வரா ஈஸ்வரா, நீரு நெருப்பும் ஒன்னா இருந்தால் அதுதான் ஈஸ்வரா. இங்கே பாருங்க, அப்பளே பூ கட்டினேன், அப்பளே பூ கட்டினேன். இப்போ நான் வந்து அந்த குட்டி குட்டி பூலாம் இருக்குல்ல, குட்டி குட்டி பூ இருக்குல்ல, அதை வந்து நான் எப்படி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இது வந்து குட்டி குட்டி பூ. இந்த வேஸ்டேஜில் இத்தனை குட்டி குட்டி பூ இருந்துச்சு முயல் சொன்னாங்களே. இங்கே பாருங்கள். சாப்பிட்டாச்சா கேட்டேன் பக்கி. நான் சாப்பிட்டேன்னு சொன்னனே, மீன் குழம்பு சொன்னனே. ஒரு மாதம் வரைக்கும் தான் அக்கா வேலிட்டி அக்கா அப்படிங்கிறாங்க. அப்படியா? ஊருக்கே தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சே, தெரிஞ்சு போச்சே. ஐயையோ ஐயையோ. மெம்பர்ஷிப்பு ஆட்டோமேட்டிக்காக காசு எடுக்கிறாங்க. மெம்பர்ஷிப்பில் ஆட்டோமேட்டிக்காக காசு எடுக்கிறாங்களா? தெரியலையே, அதெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாது. விடுங்க விடுங்க, அது வேஸ்ட்டாக ஏன் காசு போட்டுட்ருக்குறீங்க? அது யூடியூப்காரர் தான். விடுங்க விடுங்க, பரவாயில்ல. கருத்த மச்சான் கஞ்சத்தானை எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ள பஞ்ச.